உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சூரிய பகவானும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி குரு பகவானும் இருவரும் இணைந்து உங்களுடைய லாபஸ்தானத்தில் நிற்கக்கூடிய காலகட்டங்கள் முப்பத்தி ஒரு நாட்கள். ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்புகள் இருக்க போகுது. இந்த காலகட்டங்களில் இரு கிரகங்களுடைய இணைவு வந்து சிவராஜ யோகமாக உண்டாக்கி அந்த சிவராஜ யோக அமைவு விழக்கூடிய பார்வைகள் பொறுத்து இன்னும் பலன்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு டேர்னிங்காக உண்டாக்கிடும். அந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவராஜ யோக பார்வை டைரக்டாக விழக்கூடிய இடமே உங்களுடைய பஞ்சமஸ்தானம் தான். இரு கிரக பார்வையும் பஞ்சமஸ்தானத்தில் விழுறது ஒருத்தருடைய ஆசைகளும் ஆழ்ந்த சிந்தனைகள் லட்சியங்கள் சார்ந்த இடமும் ப்ளஸ் பூர்வ புண்ணியமும் புத்திர பாக்கியமும் பிள்ளைகளுடைய எதிர்காலமும் அதை எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வும் இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கால அமைப்பாக இது இருக்கும். இதை தாண்டி அந்த பார்வைகள் விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா டைரக்டாக பஞ்சம பார்வையை விழக்கூடிய இடம் உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் விழும். அதையும் தாண்டி உங்களுடைய ஏழாம் பாவத்தில் விழும். அப்போது இந்த இடம் எல்லாமே பலம் பெறும். இந்த இடத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களும் மாற்றங்களும் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எப்பவுமே சுயநலமாக எதையும் யோசிக்க மாட்டீங்க, பொதுநலமாக இறங்கி செயல்படுவீங்க. தெய்வ விஷயங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. பொதுப்பணியில் எல்லாத்துலேயும் முன்னாடி நின்று செயல்படுத்தி முடிக்கக்கூடியவங்க சிம்மராசி அன்பர்கள் தான். எதுலேயும் முதன்மையாக இருப்பீங்க. உங்களுடைய வார்த்தையும் உங்களுடைய குரலும் முதன்மையாக இருக்கும். அது மட்டுமல்ல, பல நல்ல காரியங்களில் முன்னாடி நின்று செயல்படுத்தி முடிக்கக்கூடிய நல்ல விஷயங்களில் ஈடுபடக்கூடியவங்க நீங்கள் தான். இந்த மாதிரி எல்லா விதத்துலேயுமே ஒரு நல்ல அனுகூலம் கொண்டவங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் மற்றவர்களுக்காக இறங்கி நல்ல விஷயங்களை நிறைய செய்து அதனால் நிறைய பாதிப்புகளையும் சந்திச்சிட்டீங்க, நிறைய இழப்புகளையும் சந்திச்சிட்டீங்க. எல்லாம் நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகிட்டீங்கன்னு சொல்லலாம். குடும்பத்திற்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் இறங்கி நிறைய விஷயங்கள் செய்து அன்னைக்கு எல்லாத்தையும் தன் கூட பிறந்தவங்க தன்னை சார்ந்தவங்களுக்குன்னு செய்யும் பொழுது தன் மனைவி மக்கள் குடும்பத்திற்காக பாருங்கன்னு சொல்லும் பொழுது அதையும் தாண்டி நீங்கள் ஒவ்வொன்றையும் செய்து இன்னைக்கு கடைசியில் வெறுங்கையோடு வந்து நிற்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் யார் யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சீங்களோ அவங்க யாருமே இன்னைக்கு உங்களை குற்றவாளியாக பார்க்கத்தான் அவங்க ஆசைப்படுறாங்க. குற்றவாளியாக ஆக்கிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. இன்றைக்கி நீங்கள் பாதிக்கப்பட்டு நின்று திரும்பி பார்க்கும்போது நீங்கள் நல்லது செஞ்சவங்க யாரும் உங்களோட வந்து நிற்கலை. அது பெரும் வருத்தம். பட் இது எல்லாத்தையும் கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இது பெரும் அனுபவம். இந்த அனுபவத்தை விட மிகச்சிறந்த விஷயங்கள் வேறு எதுவுமே இல்லை. இது உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஊன்றுகோலாக பயன்பட போகுது. இது பெரிய லெவலில் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலம் அமைய போகுது. அதற்கு சில கிரக பயிற்சிகளும் அதற்கு ஒரு காரணம்தான். ஏன்னா இப்போ குரு பகவான் பாருங்கள், லாபஸ்தானத்தில் அருமையான இடத்துல நிற்கிறார். சூரிய பகவானோட உங்கள் ராசினோட இணைச்சு நிற்கிறார். அப்போ லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தாலும் வரக்கூடிய ஒரு வருடமுமே கடந்த ஒரு மாசத்துல இருந்து சில கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சில மாற்றங்கள், சில விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இலக்கை நோக்கி பயணம் பண்ணுறோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு சில வாய்ப்புகள் தன்னை தேடி வந்திருக்கும். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, அதற்கு முன்னாடி என்ன ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு கிடைக்கிற ப்ராஜெக்டை அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு வந்தாலும் கடைசி ஒரு பர்சன்ட் அது மிஸ் ஆகுது, ட்ராப் ஆகுது, பிரேக் ஆகுது, காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகுது. அப்போது சில வேலைகள் முடிஞ்சால் நம்ம லைஃப்பில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையலான்னு பார்த்தா அந்த நல்ல விஷயங்களும் நல்ல காரியங்களும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தது. இப்படி நிறைய மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. ஒரு புறம் தொழில் ரீதியில் பாதிக்கப்பட்டவங்க சிம்மராசி என்பவர்கள் தான் அதிகம். நிறைய லாஸ் கடந்த ஆறு ஏழு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை சார்ந்தவங்களையே நீங்கள் இழந்தீங்கன்னா அது சிம்மராசி என்பவர்கள் தான். அதுலேயும் தொழில் ரீதியில் சரிவுகள் மட்டும் இல்லாமல் கடன் சுமைகளை சூழ்ந்து வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறது மட்டும் இல்லை, வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு எல்லாமே சில பிரச்சனைகள் சந்திச்சவங்க சிம்மராசி என்பவர்கள். குடும்பத்திற்காக எவ்வளவோ உழைச்சி பாடுபட்டு உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை புரிஞ்சிக்கலையன்ற மன வருத்தமும் மன அழுத்தமும் உங்களுக்குள்ள அதிகமாக இருந்தது. இப்படி எல்லா விஷயங்களிலையும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி சாதிக்கணும்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ அதற்குரிய வாய்ப்புகளும் வழிகளும் உங்களுக்கு பிறந்திருக்கின்றது தான் நிதர்சனமான உண்மை. இதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலையில் இருந்தவங்க, தொழிலை இழந்தவங்க, வேலையை காரணமே இல்லாமல் இழந்து அந்த வேலை ரீதியில் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எவ்வளவோ முயற்சி எடுத்து எத்தனையோ இன்டர்வியூ அட்டன் பண்ணி கூட கிளிக் ஆகலைன்ற வருத்தம், இப்படி நிறைய அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கு இப்போ வரக்கூடிய தருணங்களில் அதற்குண்டான வழிகள் பிறக்க போகுது, வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. முயற்சிகளை நூறு சதவீதம் எடுத்தால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதுவும் இந்த சிவராஜ யோக அமைப்பில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சடனாக கிளிக் ஆகிடும், சடனாக வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு பதவி உயர்வுக்கு. அது மட்டுமல்ல, நான் ரொம்ப நாளாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறேன், ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்லேயே உங்களுக்கு மிஸ் ஆகிருந்திருக்கும். இப்போ அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. சடனாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அரசு உத்தியோகத்தில் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அது மட்டும் அதையும் தாண்டி இன்னும் சிந்திச்சிங்கன்னா அரசியல் துறையில் பெரிய லெவலில் சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. டெம்ப்ரவரியாக நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. அதற்குரிய வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக கடன் சுமைகளிலிருந்து வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நட்பு ரீதியிலேயோ ஏதோ ஒரு பேங்க் சப்போர்ட் ரீதியில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு லோன் கேட்ட இடத்துலையோ உங்களுடைய உற்றார் உறவினர்கள் ரீதியிலேயோ ஒரு சில பண வருவாய் உங்களுக்கு வந்து அதனால் ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்குரிய ஒரு சான்சஸ் உங்களுக்கு கிளிக் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. சிம்மராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்க. அதுவும் நரம்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சிலருக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இதிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக ரொம்ப நாள் எடுத்த முயற்சிகள், ரொம்ப நாளாக நீங்கள் செய்த ட்ரீட்மெண்ட் பலனளிக்காத நிலையில் இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அடையும். அதனால் சில மாற்றங்கள் பிறக்கும். குறிப்பாக பஞ்சமஸ்தானத்தில் விழக்கூடிய பார்வையால் புத்திர பாக்கியம் உங்களுக்கு மேன்மைகள் அளிக்கும். புத்திர பாக்கியங்கள் ரொம்ப நாளாக எனக்கு கிடைக்கல, புத்திர பாக்கியமே கிடைக்கல, என்னன்னே தெரியல, கிடைக்கிற மாதிரி இருக்குது, பார்த்தா மிஸ் ஆகிட்டே இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சந்தான விருத்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது வந்து அழகாக ரிலீஃப் ஆக போகுது. ரொம்ப நாள் எடுத்த உங்களுக்கு உண்டான அந்த ட்ரீட்மெண்ட் கை கொடுக்கலன்னு வருத்தம் வேண்டாம். வரக்கூடிய தருணங்களில் சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். சிலருக்கு ட்ரீட்மெண்ட் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக அது சரியாகிறதே தெரியும். அந்த லெவலுக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். அந்த லெவலுக்கு நம்ம சிம்மராசி அன்பர்களுக்கு உரிய ஒரு கிரக பெயர்ச்சிகள் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த தெய்வ அனுகிரகமே உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்குமோ அப்படி இந்த கிரக பார்வைகள் பஞ்சமஸ்தானத்தில் விழுறதுனால பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லை, பிள்ளைகள் ரீதியில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். அவங்க ஆரோக்கிய ரீதியில் மாற்றங்கள் பிறக்கும். அவங்களுக்கு கல்வி ரீதியில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாள் எடுத்த முயற்சிகள் தடையாகதே நினச்சிங்கன்னா இப்போ அது கைக்கூடி வரும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு குழப்பங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குன்ற நினச்சிங்கன்னா அதை இந்த நேரத்தில் இறங்கி செயல்படுத்தி அழகாக ரிலீவ் பண்ணி விட்டுருவீங்க. அதையும் தாண்டி இன்னும் அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, கடன் சார்ந்த பிரச்சனைகள் தான் அதிகமாகுதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பமாக அமையக்கூடிய ஒரு காலம். சில புது முயற்சிகளும் சில நட்புகளால் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நல்ல ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக மாறப்போகுது. டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணையக்கூடிய நேரமாக இருக்க போகுது. சிம்மராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களால் வேலை சடனாக மிஸ் ஆகியிருந்தாலும் அதை மீண்டும் ஒரு நல்ல இடத்துல அமரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு திருப்பங்களுக்குரிய வழிகளை தேர்ந்தெடுப்பீங்க. புது தொழிலை ஆரம்பிக்கணும், புது முயற்சிகளை உண்டாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம் தான். மூவ் பண்ணுங்க. தொழில்துறையில் நான் ஒரு வியாபாரம் செய்கிறேன், அந்த வியாபாரம் சரியாக போகலன்னு நினைக்கிறவங்களுக்கு இதற்கு மேல் அதற்குரிய நல்ல வழிகள் பிறக்கும். அதில் சின்ன சின்ன மாற்றங்களை உருவாக்கி பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்க போகிறீங்க, உருவாக்க போகிறீங்க. ஆக சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக நான் சொன்ன இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அந்த ஜனன ஜாதக ரீதியிலையும் திசா புத்தி ரீதியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கோ அந்த அளவுக்கு இன்னும் நல்ல குரோத் இருக்கும். அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அது இந்த குரு எத்தனை பரல்கள் கொண்டுள்ளார், சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் பரல்கள் நல்லா இருந்ததுன்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சூரிய பகவானுடைய பரல்கள் ஒரு நான் மூணுக்கு மேலே நாலஞ்சாறு ஏழெல்லாம் இருந்துட்டா அது பெரிய லெவலில் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க, டோட்டலாக நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.